வேதா, இதுல நமக்கு சரிப்பட்டு வராது. வா, நாம ஏதாவது ஹோட்டல்ல ரூம் போட்டுக்கலாம்.
ஷூ போட்டு காலை உள்ள வைக்கிறீங்க? ஆ? தங்குற வீட்ல இப்படிதான் உள்ள வருவீங்களா? அறிவில்ல? முதல்ல ஷூவை கழட்டிட்டு வாங்க. போங்க, போய் கழட்டிட்டு வாங்க.
வேதா,
ம் ஆ, உங்க துணியெல்லாம் அந்த கூடையில எடுத்து வச்சிருக்கேன். என் துணியெல்லாம் அங்க வச்சிருக்கேன். சோப்பு பிரஷ் எல்லாம் எடுத்து வச்சிருக்கேன். காலையில எந்திரிச்சு தேடாதீங்க. ம்
ஏய் ஏய் என்ன நீ அஞ்சு நிமிஷத்துல செட்டில் ஆயிட்ட?
ஆ, உங்க அத்தையே குடிசையில இருக்கும்போது நமக்கு என்ன சூற்றமா கொடுப்பாங்க? எந்த இடம் கிடைச்சாலும் இருக்க பழகிக்கணும். ம் இருங்க.
ஏய்
ம் தண்ணி குடிங்க. என்ன பாக்குறீங்க?
ஏய், ஏதோ தூசியா இருக்கு.
தூசியா? பானை தண்ணி சில்லுன்னு இருக்கும். தூசியெல்லாம் இருக்கிறதுக்கு சான்ஸே இல்ல. Real water with real minerals. குடிங்க குடிங்க.
ஷோ, எங்க அத்தா ஆயுர்வேதம் பேசுறாங்க, நீ அலோபதி பேசுற. இந்த ரெண்டு டாக்டருக்கும் நடுவுல ச்சே, நான் இப்படி மாட்டிக்கிட்டேனே.
ம்
ம் ம் சார்ஜ் வேற இல்ல.
போதுமா?
ஆமா, சார்ஜ் எங்க போடுறது?
சார்ஜா? விக்ரம், இங்க எலக்ட்ரிசிட்டியே கிடையாது.
ஆ, ஏய், என்ன விளையாடுறியா? நான்லாம் கரண்ட் கட்டானாலே வீட்டுல இருக்க மாட்டேன். என்னால இங்க இருக்க முடியாது, சான்ஸே இல்ல. வா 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 வா, கிளம்பலாம்.
ஹலோ, இருங்க இருங்க. சும்மா சொன்ன உங்க ரியாக்ஷன் பாக்குறதுக்காக. அதோ அங்கதான் ஜங்ஷன் பாக்ஸ் இருக்கு, நீங்களே சார்ஜ் போட்டுக்கோங்க.